இப்போ தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு என்ன செய்தது? என்னுடைய கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா, ஏன் நான் வந்து 20 வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும், சொல்லப்போனால் 7 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வரி கட்டியிருக்கேன். 20% மட்டும்தான் சட்டப்பூர்வமாக போகும், வரிங்கிற பேரில் அரசாங்கத்துக்கு போகும். 80% வணிகர்கள் சுத்தமாக அமுத்திடுவாங்க. தன்னுடைய பணிகளை செய்துவிட்டு 94,555 கோடி ரிசர்வ் பேங்க் கடந்த 11 வருடங்களில் எங்கிட்ட தேவையான அளவுக்கு அமௌண்ட் இருக்கப்பா, எம்ஜிஆர் அவர்கள் கிராமம் கிராமமாக ரோடு போட்டார். ஏன்னா மக்கள் பயணிக்கணுங்கிறதுக்காக. கருணாநிதி அவர்கள் காலத்துல தான் தமிழ்நாட்டில் நிறைய பாலங்கள் கட்டியது. அப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை விட கருணாநிதி தான் சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அண்டர் கரண்ட்ல என்னன்னா பாலத்தில் நிறையா வரும், ரோட்டில் அவ்வளோ வராது. இப்போ இந்த என்ஹெச் அப்படிங்கிறது ஒன்று, எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்குது. எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு இப்போ நெய்வேலி வந்து ஒரு மின்சாரத்தை தயாரிக்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பகிர்வு, அந்த பகிர்வை வந்து மத்திய அரசு தான் மெயின்டைன் பண்ணும். அந்த உங்களுக்கு தெரியும், கிரிட்டில் போய் ஒழுங்காக மற்ற மாநிலங்களிலிருந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையே ஏற்படுத்தி கொள்ளாமல், ஆனால் வெளிநாட்டிலிருந்து வந்த கம்பெனிக்கெல்லாம் உனக்கு நான் ஃப்ரீயாக மின்சாரம் கொடுக்குறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டுட்டு தான் உங்களையும் என்னையும் 2006லேருந்து 11 வரைக்கும் மின்சாரமே இல்லாமல் சாவடிச்சாங்க. நம்ம வேர்த்து கொட்டினது தூங்கும்போதே வேர்த்து கொட்டக்கூடிய அளவுக்கு, அதாவது உழைத்தால் தான் வேர்த்து கொட்டுவோம், ஆனால் நம்ம எல்லாரும் தூங்கும்போதே வேர்த்து கொட்டக்கூடிய அளவுக்கு ஒரு புண்ணியத்தை நமக்கு வந்து அந்த அரசு வாங்கி கொடுத்ததுங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் jeyalalitha அம்மா போய் நான் வாங்குறேன் மற்ற மாநிலங்களிலிருந்துன்னு சொல்லும் பொழுது இந்த கிரிட்டு தடுத்தது. நாங்கள் முதல்ல உங்களுக்கு சொன்னோம், அப்போவே நீங்கள் வந்திருக்கணும், இப்போ இவ்வளோ பேருக்கு நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், உங்களோடது இப்போ தான் வரும்னு சொல்லி 11ல் ஆட்சிக்கு வந்தாலும் 13ல் மட்டும்தான் jeyalalitha அம்மாவால் நிறைவான ஒரு மின்சாரம், அதாவது மின் அதிக இது மின்சாரம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வர முடிஞ்சது. அதில் கூட அஃப்கோர்ஸ் வேற வழியே இல்லாமல் jeyalalitha அம்மா பண்ண வேண்டிய தவறு என்ன ஆச்சுன்னா, அதிக ரேட்டில் மின்சாரம் வாங்குவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை போடப்பட்டது. நானும் நீங்களும் 2 ரூபா, 4 ரூபா, 3 ரூபா, 5 ரூபான்னு கட்டக்கூடிய மின்சாரம், ஒரு யூனிட்டு கட்டக்கூடிய மின்சாரம் வாங்கப்படுவது வந்து 12 ரூபாயிலிருந்து 13 ரூபாயிலிருந்து வாங்கப்பட்டு 6 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் 4 ரூபாய்க்கும் விற்கிறாங்கிறதுனால தான் இந்த அரசு வந்த பிறகு கடந்த 3 வருஷத்துல மட்டும் உங்களுக்கு மின்சார விலையை வந்து ரொம்ப அதிகப்படுத்தினாங்க. ஏன்னா இவங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியல. ஆனால் jeyalalitha அம்மா எதையாவது விலை ஏற்றினாங்கன்னா உடனே இவங்க சொக்காயை கழிச்சுக்கிட்டு சட்டசபையிலேருந்து வந்துருவாங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ ஒரு பக்கம் இந்த எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷன், அதுக்கப்புறம் ரயில்வேவை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது மத்திய அரசனுடைய பொறுப்பு. அதற்கப்புறம் ஆறுகள் ஓடுகிறது அப்படின்னு சொன்னால் மாநிலங்களை தாண்டி வரக்கூடிய ஆறுகளை, அந்த ஆறுகளை மெயின்டைன் பண்ணுறதோ, நீர் பகிர்வு கொடுப்பதோ, அந்த நீரை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரிப்பதோ, அல்லது அந்த நீரை வீணாக்காமல் பார்த்து கொள்வதோ, உங்களுக்கு நல்லா தெரியும். போய் கேட்டிங்கன்னா, உட்காந்து பேசுனீங்கன்னா, நம்ம அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிறவங்களோட தேவையில்லை, அவங்களே 6 தொலைக்காட்சியில் அவங்க தான் உட்காந்துருக்காங்க, இல்லைன்னா நெறியாளர்களாக உட்காந்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, காவேரியை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு ஒரு கதையை சொல்லுவாங்க. காவேரியை கொண்டு வந்தது அடிப்படையில் ஜீவாவா மாற்றினது jeyalalitha அம்மா. இல்லைன்னா அது வந்து பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சு போயிருந்திருக்கும். வாஜ்பாய் ஐயா காலத்தில் தான் இந்த மேலே இந்த வாரியம் அப்படிங்கிறது அமைக்க தொடங்கினாங்க. அஃப்கோர்ஸ் அதில் திமுக இருந்தாங்க, முக்கிய பங்கு வகித்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. மூன்றாவது, கர்நாடகாவில் எடியூரப்பா கையெழுத்து போட்டதுனால தான் அந்த ஒரு 2 நாள் அவருக்கு ஒரு கேப் கிடச்சிது. ஒரு 2018-19 தேர்தல் முடிந்த உடனே அவரிடம் தனி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிங்கிற அளவுக்கு சீட் இருந்தது. ஆனால் அரசு அமைக்க முடியல. அப்போ கவர்னர் வந்து ஒரு 3 நாளோ 4 நாளோ டைம் கொடுக்குறாரு. இவர் போராடி பார்த்தார், அரசு அமைக்க முடியலன்னும் போது டப்புன்னு அந்த 2 நாள் கேப்பில் கர்நாடகா சார்பாக முதலமைச்சராக கையெழுத்து போட்டார். அப்படித்தான் காவேரி மேலாண்மை வாரியம்ங்கிறதுல கர்நாடகா உள்ள வந்தது. ஆக jeyalalitha அம்மா, வாஜ்பாய் ஐயா, ஒரு அளவுக்கு திமுக அண்ட் எடியூரப்பா இவங்க சார்ந்து தான் அந்த காவேரிங்கிறது வந்தது. ஆனால் கோதாவரியை இணைக்க போகிறேன், கிருஷ்ணாவை இணைக்க போகிறேன், மற்ற நதிகளை மாநிலத்துக்குள் மட்டும் ஓடக்கூடிய ஆறுகள் அல்லாது மாநிலத்தை தாண்டி வரக்கூடிய இதை நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை செய்கின்ற வேலையை மத்திய அரசு தான் செய்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 112 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து இந்த மாவட்டங்களின் நிலையை நாங்கள் உயர்த்துறோம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அது மத்திய அரசு தான் செய்யுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இந்த ஸ்மார்ட் சிட்டி அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள். இந்த ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னால் அந்த ஸ்மார்ட் சிட்டிக்குள்ளே என்னென்னலாம் நல்லது வரணுமோ அதை எல்லாத்தையும் மத்திய அரசு பார்த்துக்கும். ஆக மத்திய அரசுக்கு போகின்ற பணம் கண்டிப்பாக கமிஷனாகவோ அல்லது வேற விதமோ போகிறது இல்லை. அங்கிருந்து அது விமான நிலையத்தையோ அல்லது துறைமுகத்தையோ அல்லது தேசிய சாலைகளையோ அல்லது எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷனையோ அல்லது ரயில்வேயையோ ரிவரையோ மாவட்டங்களையோ ஸ்மார்ட் சிட்டிங்கிற மூலமாகவோ இந்த மாதிரி. அது தவிர விவசாயிகளுக்கு எடுத்துக்கோங்க. விவசாயிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அந்த இடத்துக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சென்டரை அமைத்து ஒரு வாரியத்தை அமைத்து அதன் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் பகிர்வு தருவது, இதெல்லாம் மத்திய அரசு செய்யுது. இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும்னா, உங்களுக்கு ஏதாவது ஸ்டாலின் ஐயா செய்ததாக வந்து சொன்னால் அல்லது உங்கள் அப்பா கிட்ட வந்து கருணாநிதி ஐயா செய்ததாக சொல்லியிருந்தால், நான் சொல்கிறது 2017 வரைக்கும், அந்த கடைசி 5 வருஷம் அவர் ஆட்சியில் இல்லை, மாநிலத்திலிருந்து நாங்கள் செய்தேன்னு சொன்னால் அந்த ஸ்டிக்கரை லைட்டாக பிச்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி modi தெரிவார். இவ்வளவுதான். அந்த பணம் எல்லாம் வேற விதமாக தான் வருது. இதை தவிர உங்களுக்கு வேற ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. அது என்னன்னா, பட்ஜெட்டில் எங்கள் தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லுவாங்க. பட்ஜெட்டுங்கிறது இவ்வளோ பெரிய புத்தகம், அதை 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ள சுருக்கி நிர்மலா சீதாராமனுமா சொல்ல போகிறாங்க. அப்படி சொல்லும்பொழுது, ஏன்னா அவங்க தான் 8 முறை சொல்லியிருக்காங்க, அதனால் அவங்க பேரை பயன்படுத்துகிறேன். இல்லைன்னா நம்ம பழைய நீதிபதி ஒருத்தர்கிட்ட போய் கேட்டால் ஊர்கா மாமின்னு அவர் தான் சொல்ல ஆரம்பித்தார். அவர் பெரிய நீதிபதி, அவர் ரொம்ப சமூக நீதி பேசக்கூடியவர். ஊர்கா நீதி மாமின்னு கூப்பிட்டாரு. அவர்கிட்ட கேட்டால் கூட அவர் சொல்லுவார் யாருங்க படித்தாங்கன்னு. அப்போ ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் படிக்கக்கூடிய அந்த விஷயத்தில் இந்தந்த மாவட்டங்களுக்கு இதை இதை செய்தேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் தமிழ்நாடு பேர் இல்லை அப்படிங்கிற கதையை சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்க, லெதர் இண்டஸ்ட்ரிக்கு தோல் துறை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து நாங்கள் இத்தனை அமௌண்ட் ஒதுக்கியிருக்கோம், ஒரு 42,000 கோடி ஒதுக்கியிருக்கோம் அதை வளம்படுத்துவதற்காக அப்படின்னு சொன்னால், லெதர் இண்டஸ்ட்ரியில் மைய வேலையை செய்வது தமிழ்நாடு. அதாவது இந்தியா பூரா நான் 42,000 கோடி செலவு பண்ண போகிறேன்னு சொன்னால் அதில் மையமாக இருப்பது, மையம்னா நீங்கள் நம்ம ராஜ்யசபாவில் போய் உட்காந்துருக்காரு அதை நினச்சிக்காதீங்க. மையம்னா நம்ம மை தான், மா இல்லை. இந்த மையமாக இருப்பது யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கு தான் வரும். உதாரணத்துக்கு மீன்வளத்துறைக்கு நாங்கள் அதிகம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மீன்வளத்துறைக்கு வடக்கு தெற்கு கிழக்கு மாவட்ட மாநிலங்களில் போய் பண்ண முடியுமா? அங்கே நதி நீரும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே என்ன மீன்வளத்துறை வர வேண்டியதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்கும் தானே வரும். அதில் மீன் வளத்தை பொறுத்த வரைக்கும் மிக செழிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது இந்தியா, தமிழ்நாடு தானே. ஆக நான் சொல்றது வந்து ஒரு உதாரணத்துக்கு இந்த கிரவுண்டை நான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு நான் சொல்லி பணத்தை கொடுக்குறேன். அந்த கிரவுண்டில் நீங்கள் ஷட்டில் காக் விளையாடுறீங்க, இன்னொருத்தர் பேஸ்கெட் பால் விளையாடுறாரு, இன்னொருத்தர் ஃபுட்பால் விளையாடுறாரு. ஃபுட்பாலுக்கு என்று எதுவுமே சொல்லவில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. கிரவுண்டை நான் ரெடி பண்ணாலே ஃபுட்பாலுக்கு இவ்வளோ வரும், ஹாக்கிக்கு இவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் சில விஷயங்களுக்குள்ள டைரெக்டாக போகிறேன். உதாரணத்துக்கு ஏர் டிரான்ஸ்போர்ட், that is விமான நிலையம் எடுத்துக்கோங்க. விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக விமான நிலையங்கள் நெய்வேலியில், ராமநாதபுரத்தில், தஞ்சாவூரில், வேலூரில் வரணும் அப்படிங்கிறது தான் திட்டமிட்டாங்க. தஞ்சாவூரில் என்ன நடந்ததுங்கிறத தான் நீங்கள் பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி திருச்சிக்கு வந்து பிரதமர் வந்து பண்ணிட்டு போனதையும் நீங்கள் பார்த்தீங்க. இதை தவிர கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை, தூத்துக்குடி ஏர்போர்ட்டை வந்து உயர்நிலைப்படுத்த போகிறோம். அதாவது இன்னைக்கு இருக்கிற பொசிஷன்லேருந்து அதுக்கு மேலே கொண்டு வர போகிறோம்னு சொல்லி 4529 கோடி ரூபாய். இப்போலேருந்து நான் கொஞ்சம் பணத்தை பற்றி உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். இவ்வளோ நேரம் இவங்க சொன்ன கட்டமைப்புகளெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னேன். இப்போது இந்த மாதிரியான விமான நிலையங்களை பொறுத்த வரைக்கும் இந்தந்த இடத்துல இது இது வந்தால் நல்லது. விமான நிலையங்கள் வந்தால் பணக்காரங்களுக்கு தான் நல்லதுன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். விமான நிலையங்கள் வருவதனால் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் நல்லதுன்னு நினைக்கிறது அடிமுட்டாள்தனம். காரணம் என்னன்னா, நம்ம இவர் ஏர் டெக்கான் தொடங்கிய பிறகு, ஏர் டெக்கான் தொடங்கியது சினிமாவில் பார்த்தீங்கன்னா மணிமாறன், தமிழ் மாறன் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. தொடங்கினது நம்ம கோபிநாத் அவருடைய பிராமணிக் பேரை ஃபுல்லாக சொன்னேன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நெறியாளர்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை வந்துடும். அந்த கோபிநாத் ஏர் டெக்கானுங்கிறத தொடங்கிய பிறகு நம்ம கால் இண்டஸ்ட்ரீஸ் கலாநிதி ஐயாவும் தயாநிதி ஐயாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, இப்போ அவங்க ஸ்பைஸ் ஜெட்டுன்னு வச்சுருந்தாங்கல்ல. எல்லா ஏர்போர்ட்டின் மூலமாகவும் வர்த்தகத்தை வேகமாக செய்யக்கூடிய, முடிவெடுக்கிறவன் வேகமாக முடிவெடுத்தா தானே செய்யக்கூடியவன் தொடர்ந்து செய்ய முடியும். அந்த வேலைகளை அது செய்கின்றது விமான நிலையங்களை பொறுத்த வரைக்கும். அதை பெரிய அளவில் தவிர கார்கோ, இப்போ தூத்துக்குடியில் நீங்கள் ஒரு விமான நிலையம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த துறைமுகம் எதை எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ, அதில் எதையெல்லாம் வேகமாக செய்ய முடியுமோ அது தூத்துக்குடி ஏர்போர்ட் செய்திடும். அப்படித்தான் நீங்கள் அதை பார்க்கணும் ஒழிய இது பணக்காரர்களுக்கானது ஏழைக்கானதுங்கிறத பார்க்கக்கூடாது. கிட்டத்தட்ட 2,20,972 ஸ்கொயர் ஃபீட் புது டெர்மினல் வரணுங்கிறதுக்காக 2467 கோடி செலவு பண்ணி இந்த ஏர்போர்ட்டில் இந்த 11 வருஷத்தில் நடந்தது. 11 வருடங்களில் நடந்த நல்ல விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இந்தியாவில் புதிய ஏர்போர்ட்டுகள் வருவதற்கான வேலைகளை செஞ்சாங்க. நீங்கள் உடனே பரந்தூரை பற்றி யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னால், பரந்தூரை பற்றி யாராவது பேசினா, ஐயா எந்த இடத்தில் விமான நிலையம் வர வேண்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் நமக்கு போராது, அது வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஏரியாவாக இருக்குது, வேற எங்கே வரணும்னு அதிமுக அரசுல கேட்க, அதிமுக அரசு ஒரு 4 இடங்களை சொல்ல, அது வந்து நிலுவையிலேயே இருந்து கொண்டிருந்த நிலையில் நம்ம ஸ்டாலின் ஐயா வர, ஸ்டாலின் ஐயா இல்லை இல்லைங்க, நாங்கள் பரந்தூர் பக்கம் தான் நிறைய பேர் நிறைய நிலங்களை வாங்கி வச்சுருக்கோம், எங்கள் ஆளுங்கெல்லாம் அங்கே தான் நிறைய நிலங்கள் வாங்கியிருக்காங்க, அதனால் தயவு செஞ்சு பரந்தூருக்கு வாங்க அப்படின்னு சொல்ல, இன்னொரு உண்மையான காரணமும் இருக்குது. பரந்தூர் விமான நிலையம்ங்கிறது நிறைய நிலப்பகுதி, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 130 குடும்பமோ 1300 குடும்பமோ இருக்குங்கிறதுனால அவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ மாநில அரசு தான் இந்த இடத்தை முடிவு பண்ணுறது, நாம் திட்டங்களை மட்டும்தான் கொடுக்குறோம், மாநில அரசு மட்டும்தான் அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்ளக்கூடிய வசதிகளில் கொண்டு போகுது. ஒரு ரயில்வே வரணும்னாலும் அதை அடுத்தது நான் பேசுகிறேன். இப்போ துறைமுகம்னு எடுத்துக்கோங்க. துறைமுகம் அப்படிங்கிறது சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக மட்டும் உதாரணத்துக்கு 1,46,000 கோடிக்கான வேலை தொடங்கிவிட்டது, ஆபரேஷனலைஸ்ட் தொடங்கிவிட்டது. 108 ப்ராஜெக்ட், நான் சொல்றது துறைமுகங்களுக்கு மட்டும். 43 ப்ராஜெக்ட், அதில் வந்து 34,752 கோடி முடிந்து விட்டது, தொடங்கி விட்டது வேற, முடிந்து விட்டது வேற. அடுத்தது 34 ப்ராஜெக்ட்ஸ் 67,759 கோடி, இது வந்து பணியில் இருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர ஒரு 31 ப்ராஜெக்ட் முதல் கட்ட வேலைகள் முடிந்தது, ப்ரிப்பரேஷன் முடிந்தது. இதை தவிர ஒரு 44 ப்ராஜெக்டில் அதனுடைய ஆரம்ப டிஸ்கஷன்லேருந்து நிலை உயர்த்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு விஷயம் நடக்கணும்னா முதல்ல நிலை உயர்த்துவாங்க, அதற்கப்புறம் அதற்கு திட்டங்களை அறிவிப்பாங்க, அதற்கப்புறம் அதற்கு டெண்டர் விடுவாங்க, அதற்கப்புறம் செயல்படுத்துவாங்க, அதற்கப்புறம் அது வந்து நடந்து கொண்டிருக்கும் அல்லது ஆப்ரேஷனலைஸுங்கிற கொஷனுக்கு வரும். உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நேர்மையாக உங்களுக்கு ஷேக்ஸ்பியரோ கம்பரோ வால்மீகியோ கொடுத்துருக்கக்கூடிய ஒப்பீடுகள். ஆனால் நம்ம மாவே சுப்பிரமணியம் சார்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, கிட்னி திருடினாங்கன்னு சொல்லாதீங்க, முறைகேடாக நடந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ இதையே நீங்கள் கருணாநிதி ஐயா விஷயத்தில் வாங்க, வித்தவுட் டிக்கெட்லலாம் கருணாநிதி வரலைங்க, முறைகேடாக வந்தார் சொன்னால் எப்படி இருக்கும்? அசிங்கமாக இருக்கும்ல. வித்தவுட் டிக்கெட்டில் வந்தாலும் நாகரிகமாக இருக்கும், முறைகேடாக வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த மாதிரி வார்த்தை ஜாலங்கள் இல்லாமல் உங்கள்கிட்ட நான் நேர்மையாக பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்தது ரயில்வேஸ். இப்போ நான் துறைமுகம் பற்றி பேசணும், ஏர்போர்ட்டை பற்றி பேசணும். ஒரு மாநில அரசுக்கு மத்திய அரசு எதை எதையெல்லாம் கொடுக்கிறது, அந்த பணத்தை வச்சுட்டு என்னையா பண்ணுற அப்படின்னு கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கோம். ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் 2014லேருந்து 15 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு 855 கோடிக்கான வேலைகள் நடந்ததாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. யாருடைய ஆட்சி? மன்மோகன் சிங் ஐயாவுடைய ஆட்சி. யார் கூட இருந்தால் ஜெயராம் ரமேஷ் கிட்ட போய் பேப்பரை காட்டி அமைச்சரவையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, திமுக அவர்கள் அங்கே மெயினாக இருந்தாங்க. பிஜேபி ஆட்சி வந்த பிறகு இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா 3865 கோடி, கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக அவர்களுடைய 3.5 மடங்கு அதிகமாக அவங்களுடைய அவங்க மத்திய அரசு வந்து செயல்பட்டது. கிட்டத்தட்ட 639 கிலோமீட்டர் வந்து இந்த சாலை மட்டும். ரயில்வேல 3-4 விஷயம் இருக்குது. இந்த பாலம் போடு, அந்த தண்டவாளம் அமைப்பது அப்படிங்கிறது ஒன்று, எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறேங்கிறது ஒன்று. கரி இல்லாமல் கோல், அதாவது கரியை வைத்துக்கொண்டு அந்த ஸ்டீம் இன்ஜின் இருக்கு இல்லையா, அதை அகற்றி விட்டு எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறதுங்கிறது. இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறதுங்கிறது பொதுவாக வந்து ஒரு 34 கிலோமீட்டருக்கு நடந்து கொண்டிருந்தது. எப்போ? ஒரு குறிப்பிட்ட காலத்தில். எந்த காலத்தில்? வாஜ்பாய் ஐயாவை கவுத்து விட்டாங்க இல்லையா திமுக, மாறன் ஐயாவை சரியாக கவனிச்சுக்கலன்னு 2009லேருந்து 14 வரைக்கும் 34 கிலோமீட்டருக்கான நடந்தது. ஆனால் இப்போது சராசரியாக 80 கிலோமீட்டருக்கான வேலைகள் அதில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பர்டிகுலர் விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தவிர கிட்டத்தட்ட எலக்ட்ரிஃபிகேஷனை மட்டும் 75 கிலோமீட்டர் மன்மோகன் சிங் ஐயா காலத்தில் நடந்ததுன்னா 1515 கிலோமீட்டர் மன்மோகன் சிங் இது மோடி ஐயாவுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்குங்கிறது தான் கணக்கு. இந்த ரயில்வேக்காக மட்டும் சு வெங்கடேசன் தனியாக ஒரு கதை எழுதுவார். அவர் இஷ்டத்துக்கு நிறைய சொல்லுவார் இல்லையா. இப்போ ரஜினிகாந்த் வேற அவரை கல்கின்ட்டாங்க. ஸோ கல்கி அவதாரம் வந்து தான் இவங்களெல்லாம் கவனிச்சுக்கணும். ஆனால் இவர் கல்கின்ட்டாரு. கல்கி அப்படிங்கிற ஒரு சு வெங்கடேசன் இதெல்லாம் கொடுக்கலைங்க, அதெல்லாம் பண்ணலைங்க, இதெல்லாம் ஏமாத்திட்டாங்கன்னு போய் சொல்லுவாங்க. 30,692 கோடி ரயில்வேக்காக மட்டும் ஃபண்ட் அலாகேஷன் தமிழ்நாட்டுக்கு பண்ணுச்சு. மாநில அரசுக்கு ஃபண்டை அலாட் பண்ண முடியும். மாநில அரசு என்ன பண்ணணும்? அந்த நிலப்பகுதியை வந்து கையடக்கப்படுத்தி, அதாவது வாங்கி, நேர்மையாக வாங்கி, அந்த நிலம் யாருக்கோ அவர்கிட்ட போய் 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்து கைட்லைன் வேல்யூ படி வாங்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஆட்களை அனுப்பி அவங்ககிட்ட போய் 1 லட்சத்துக்கு பதிலாக 75,000 1,25,000ன்னு அவங்ககிட்டேருந்து வாங்கிட்டு, இந்த ஆள் நம்ம ஆள், அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு விற்கும்போது 4 கோடி 3 கோடி 2 கோடி அப்படிங்கிற மாதிரி விற்பாங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலம் கொடுக்கின்றவர்களுக்கு 5 கோடி கொடுக்குறேன், 6 கோடி கொடுக்குறேன். ஏன் தாராளமாக சொல்கிறாரு நம்ம ஆள் அப்படின்னா, வாங்கினதெல்லாம் அவங்க ஆள்.
ஏற்கனவே வித்துட்டு ஓடிட்டான். வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே உண்மையான நிலம் வாங்கினவன் வித்துட்டு போயிட்டான். இப்போ இந்த மாதிரி எலக்ட்ரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் சொல்றது ரயில்வே விஷயத்துல நடந்தது. 72,888 கோடி சென்னை மெட்ரோ ரயிலுக்காக முதல் ஃபேஸ் 1 jeyalalitha அம்மா தான் தொடங்கி வச்சாங்க. திமுக தான் முதல்ல கையெழுத்து போட்டுச்சு. ஆல்ஸ்டாம் பொறுத்த வரைக்கும் எப்படி 2 கம்பெனியை வைத்துக்கொண்டு 100 100 கோடி திமுக கொடுத்ததெல்லாம் அண்ணாமலை ஐயா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது ஃபேஸ் 1. ஃபேஸ் 2ல தான் இவங்க வந்து நானே பார்த்துக்கிறேன்னு அதிமுக அரசு சொல்ல, திமுக அரசும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, உனக்கெல்லாம் கடன் கொடுக்க முடியாதுன்னு ஜப்பானில் இருக்கிறவனும் மற்றவனும் சொல்ல, இப்போ மத்திய அரசு வந்து இவர் போய் கேட்டார் இல்லையா, ஒரு 45 நிமிடம் முதல்வர் ஐயா, டிஆர் பாலு ஐயா அண்ட் கனிமொழி அம்மா 3 பேர் மட்டும் போய் மோடி கிட்ட ரொம்ப நேரம் பேசினாங்க இல்லையா. அந்த டைம்ல வெளில வந்து கூட நல்லது நடக்கும்னு நம்புறேன் அப்படிலாம் கதை சொன்னார் இல்லையா. அந்த டைம்ல அது நடக்கலைனாலும் வித்தின் 2 months Annamalai ஐயா, வித்தின் 2 months 3 weeks Annamalai ஐயா இல்லைங்க இது இவங்களால செய்ய முடியாது, கண்ட இடத்துல நோண்டி வச்சிருக்காங்க, ஒரு ஒரு தெருவுலையும் அந்த ஏற்கனவே 40 50 100 200 வருடங்களாக கடை போட்டுட்டு இருந்தவங்களெல்லாம் சாவடிச்சு முடிச்சுட்டாங்க, அவனெல்லாம் அமுச்சு விட்டாங்க, அங்கே எல்லாம் பிரிட்டிஷ் காலனி ஆட்கள் வரணுங்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க, நம்ம உடனே இந்த பணத்தை கொடுத்தா நல்லதுன்னு உடனே தான் 63,000 கோடிக்கான ரெண்டாவது ஃபேஸ்னுடைய பணம் வந்ததுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ரயில்வே. துறைமுகம் சொல்லிட்டேன், விமான நிலையம் சொல்லிட்டேன். இப்போ ரோடுக்கு வருவோம். ரோடு அப்படிங்கிறது வந்து நான் சொல்றது தேசிய நெடுஞ்சாலை. மாநில நெடுஞ்சாலைங்கிறது அதாவது ஸ்டேட் ஹைவேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இவங்க பார்த்துப்பாங்க. நேஷனல் ஹைவேயை பொறுத்த வரைக்கும் 2014 வரைக்கும் 4975 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருந்தாங்க இந்திய தேசம் அப்படின்னு சொன்னால், இந்த 10 வருடங்களில் மட்டும், அதுவும் 2022க்குள்ளேயே 7000 கிலோமீட்டருக்கான ரோடு நேஷனல் ஹைவே போடப்பட்டதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியாக இருக்கும்போது 8 வழி சாலையை பற்றி வேற விதமாக சொல்லி என் பிணத்தின் மீது தான் நீங்கள் ரோடு வாங்க முடியும் அப்படிலாம் சொன்னார். இப்போ அதே 8 வழி சாலையை இவரே உட்காந்துக்கிட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்றுக்கு மோடி ஐயா கிளம்பி போன உடனே இவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். நிறைய விஷயங்களை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் ஆட்சியல் சம்மந்தமாக பேசுகிறேன், அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. 2009லேருந்து 14 வரைக்கும் ஒரு மெயின்டெனன்ஸ் காஸ்ட், ரோடுக்குன்னு ஒரு மெயின்டெனன்ஸ் நிர்வாக செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, 900 கோடி மட்டும்தான் செலவு பண்ணப்பட்டிருந்தது மன்மோகன் சிங் ஐயா ஆட்சி காலத்தில். ஆனால் அதுக்கப்புறம் அந்த மோடி அரசை பொறுத்த வரைக்கும் 8200 கோடி மெயின்டெனன்ஸுக்கு மட்டும். அப்போனா ஏதோ ஊழல் பண்ணிட்டாங்கய்யா அப்படின்னு நீங்கள் ஏன் சொல்ல முடியாதுன்னா, ரோடுங்கிறது மாநில அரசுல போடுறது. ஃபார் எக்ஸாம்பிள் சிஏஜி ரிப்போர்ட்டை பற்றி தொடர்ந்து பேசுவாங்க. மறந்து போயிருந்தா மனுஷபுத்திரன் அவங்க மாதிரி வேற பாயிண்ட் இல்லைன்னா அதெல்லாம் பேசுவாங்க. அந்த சிஏஜி ரிப்போர்ட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது துவாரகா சாலையை பற்றி.
மெயினாக பேசுனது துவாரகா சாலையை பற்றி. துவாரகா சாலையினுடைய இது வந்து கெஜ்ரிவால் அரசு இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம். அப்போ கெஜ்ரிவால் சொல்லணும் இல்லையா, ஆமாங்க நாங்கள்லாம் சேர்ந்து தான் ஊழல் பண்ணோம், அதில் பிஜேபிக்கு இவ்வளோ பணம் கொடுத்தோம் சொன்னாரா? சிஏஜியில் என்னங்க இவ்வளோக்கு திட்டம் போட்டிருந்தீங்க, இப்போ இவ்வளோ பெரிய திட்டமாக ஆகிப்போச்சேன்னு கேட்க, இல்லைங்க முதல்ல திட்டம் இத்தனை சாலைகளுக்கு தான் போட்டிருந்தோம், சாலைக்கு மட்டும் போட்டிருந்தோம், 2-3 ஃப்ளைஓவருக்கு போட்டிருந்தோம், இப்போ வந்து ஃப்ளைஓவரே பெரிய அளவில் கொண்டு வந்து அதற்கு நடுவில் ஒரு ட்ராக் கொண்டு வந்து அதற்கப்புறம் ரோடுன்னு கொண்டு வந்திருக்கோம், அதனால இவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி டெண்டர் விட்டு அந்த டெண்டர் 100 ரூபாய்னா 80 ரூபாயோ 85 ரூபாய்க்கோ அந்த டெண்டர் வாங்கப்பட்டு அப்படி நடந்தது. ஆக சிஏஜி ரிப்போர்ட் பற்றி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கெஜ்ரிவாலை கொஞ்சம் கூப்பிடுங்க, அவர் சொல்லுவார் கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க கெஜ்ரிவாலை கூப்பிட்டு வந்தால் உண்மையை சொல்லிட்டு போயிடுவார். இப்போது ரோடை பொறுத்த வரைக்கும் தேசிய சாலைக்கு இப்படி பண்ணியிருக்கோம்னு சொன்னால் வில்லேஜ் ரோட்ஸும் சிலது மத்திய அரசின் கணக்கில் வரும். 3376 கோடி கிராமப்புற சாலைகளுக்காக மட்டும் போடப்பட்டிருந்தது அப்படிங்கிறது தவிர கிட்டத்தட்ட 2200 கிலோமீட்டருக்கு 43,935 கோடி மத்திய அரசு தேசிய நெடுஞ்சாலைக்கு மட்டும் செலவு செய்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ அடுத்தது நம்ம வருவோம். ரோடு பார்த்துட்டோம், துறைமுகம் பார்த்துட்டோம், ஏர்போர்ட்டு பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ரயில்வேஸையும் பார்த்துட்டோம். மெடிக்கல் காலேஜஸ்ன்னு வருவோம். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து 250 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கார். உலகத்திலேயே ஒரு 175 நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 2 நாடுல மட்டும்தான் 250 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. ரெண்டே நாடுல மட்டும்தான். அதுக்கு அடுத்தது நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 250 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. எங்கேயா இருக்காங்கன்னா பாதி பேர் வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய வியாதி என்னன்னா, எல்லா அப்பாவுமே, எந்த தொழில் செய்கின்ற அப்பாவுமே, எந்த வேலையை செய்கின்ற அப்பாவுமே, நான் தான் இதில் கஷ்டப்பட்டேன், நீயாவது நல்லா இருக்கண்ணான்னு வேற தொழிலுக்கு அனுப்பிச்சி விடுவார். இதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நான் செய்த தொழிலை தான் என் மகன் செய்ய வேண்டும்னு அவசியம் இல்லை. ஆனால் செய்யக்கூடாதுன்னு தடுப்பது தப்பு. அந்த வேலையை எப்போதுமே செய்வாங்க. மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் 387 காலேஜுகள் இருந்தது அப்படிங்கிற நிலைமையிலேருந்து இந்தியாவில் 660 காலேஜுக்கு கொண்டு வந்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 6000 சீட்டுன்னு இருந்தது, 11,000 சீட்டாக மாறி இன்னைக்கு கிட்டத்தட்ட 13,000 சீட்டுக்கு வந்திருக்கு. இந்த 13,000 சீட்டுக்கு தான் 1,50,000 பேர் நீட் தேர்வை இங்கே எழுதுறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் எழுதுறாங்க. இந்தியா பூரா இருக்கக்கூடிய 1 லட்சம் சீட்டுக்கு தான் 24 லட்சம் பேர் எழுதுறாங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், ஐயோ உடனே ரஜினிகாந்த் வச்சு ஒரு படம் எடுத்துருவார் நம்ம ஞானவேல் போய் ரஜினிகாந்த் சார் ஏதோ ஏமாற்றி மேலே டைட்டில்லாம் போட்டு நேட் அப்படின்னு ஒரு வில்லனுடைய கம்பெனியை காட்டி, நீட்டை நடத்துவது நேட்டு, இது நடராஜன் அப்படின்ற மாதிரி கதையை விட்டு ஒரு நேட்டு கொண்டு வந்துட்டு எப்படி ஊழல் செய்கிறாங்க, ஏழைகளை எப்படி ஏமாத்துறாங்க, 23 லட்சம் பேர்கிட்ட இருந்து 7,500 ரூபாயை கலெக்ட் பண்ணாங்களே, அதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்லாம் கதை விடுவாங்க. ஆனால் டிஎன்யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு 4800 சீட்டுக்கு 14 லட்சம் பேர் எழுதினா அதை பற்றி வாயே திறக்க மாட்டாங்க. ஒரு போட்டி இருந்ததுன்னா அதை மக்கள் எவ்வளோ பேர் எடுத்துக்கிறாங்களோ எடுத்துக்கிறாங்க. அதிகம் பேர் எடுத்ததுனால அவங்களுக்கு சீட்டு கிடச்சிருமா? இந்தியா பூரா மருத்துவ சீட்டுனா 1 லட்சம் தானே. அதே மாதிரி இந்த 4வது லெவல் 4th group அப்படிங்கிறது 4800 சீட்டு தானே. அதற்கு 14 லட்சம் பேர் எழுதினா எந்த அரசாக தடுக்க முடியுமா? அதை உடனே விமர்சிக்க முடியுமா? இந்த மெடிக்கல் காலேஜ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் மெடிசன் படிக்கக்கூடியவங்க மட்டும் 1 லட்சம் பேர் வந்துட்டாங்க. அதுலேயே அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, ஹையர் ஸ்டடீஸ்ன்னு இருக்கு இல்லையா. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வரைக்கும் 31,348 இருந்தது. modi ஐயா வந்ததுக்கு பிறகு, bjp ஆட்சிக்கு பிறகு 65,335 சீட்டுன்னு நிலை உயர்ந்தது. இது வந்து 7 எய்ம்ஸ் காலேஜஸ் இருந்த ஒரு நிலையில இருந்து மன்மோகன் சிங் ஐயா ஆட்சி நிறைவாகும் போது 22 எய்ம்ஸ் காலேஜுக்கு வந்தது. அதில் ஒன்று தான் மதுரையில் வந்தது. அங்கே திட்டங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கு. செங்கலை மட்டும் ஒருத்தர் உருவிட்டு போயிட்டாரு, அது கடைசியாக கொண்டு வந்து கொடுப்பாரு. 2028க்குள்ள அங்கே என்ன நடக்கணுமோ அதை நடந்துரும். புதிதாக கட்டுகிறேன்னு சொல்கின்ற ஒரு ப்ராஜெக்ட் தான். அங்கே எய்ம்ஸ் ஆல்ரெடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே ஆல்ரெடி படிக்கிறவங்க படித்து கொண்டிருக்காங்க. ஒரே ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் இவங்க ஜப்பானில் கடன் வாங்குறேன்னு சொன்னாங்க. நிலம் கொடுப்பதில் தாமதித்தாங்க. இன்னைக்கு அது பின்னாடி வந்து அதுக்கப்புறம் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது பெரிய இஷ்யூவாக மாறிச்சு. மத்திய அரசு அதுக்குள்ளே வருது. 2028க்குள்ள அல்லது 27க்குள்ள அது தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். ஸ்டாலின் ஐயா போய் திறந்து வைப்பதற்கான பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது.